ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, முதுகலை ஆசிரியர் தேர்வுக்காக வந்து கோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம எக்ஸாம் வந்து PG TRB கடைசி எக்ஸாம் வரைக்குமே வந்துட்டு நம்ம சேனல்ல வீடியோ கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். யூனிட் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், ஃபோர்த்னு அப்படியே போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ரெண்டு ரெண்டு எக்ஸாம் வச்சு கொடுத்துட்டே இருக்கோம். கண்டினியூவா போயிட்டு இருக்கு. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. அப்பதான் நம்ம போடுற விஷயம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், உங்களுக்கு மிஸ் ஆகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனல்ல வந்து வீடியோ வந்துட்டே இருக்கும். வர்ற வீடியோ எல்லாமே உங்களுக்கு யூஸாக தான் இருக்கும், எதுவுமே மிஸ் ஆகாது. எவ்வளவோ வீடியோஸ் நீங்க பார்ப்பீங்க, எவ்வளவு மெட்டீரியல் நீங்க படிப்பீங்க, அதில் நம்மதும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எக்ஸாமுக்கு ஒரு ஒரு மார்க்கில் விட்டுட்டு போனவங்களா இருக்கிறாங்க, 0.5ல விட்டு போனவங்களா இருக்காங்க. அந்த இடமெல்லாம் உங்களுக்கு விட்டுறக்கூடாது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட மார்க் எடுத்தோம்னா நீங்க நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே ஜாப் வாங்குறதுக்கு இடமா இருக்கும். அந்த ஒரு மார்க் ரெண்டு மார்க் கூட நம்ம சேனல்ல வர்ற வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ எது எப்படி இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் வரைக்குமே சப்போர்ட்டா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம். PG TRB தேர்வுக்கு படிக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த நியூஸ் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான நியூஸ், ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு தான் சொல்லலாம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து சிலபஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அப்படி வச்சுட்டு இப்படி குறிப்பிட்ட டயத்துக்குள்ள எக்ஸாம் வைக்கிறோம் அப்படின்னும் போது எங்களால் சிலபஸை வந்து கவர் பண்ண முடியாது. ஆல்ரெடி ஓல்டு சிலபஸாக இருந்தால் பரவாயில்ல, நாங்கள் கண்டினியூ படிச்சுக்கிட்டு இருந்திருப்போம், அப்படியே கண்டினியூ பண்ணி போயிருந்திருப்போம். ஆனால் நியூ சிலபஸை கொடுத்ததுனால எங்களுக்கு வந்து எக்ஸாம் டேட் ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால அக்டோபர் 12 அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு குருசியலான டைம், எங்களுக்கு வந்து இது பத்தாது. அதனால டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும், அதை வந்து பரிசீலிக்கணும். ஆல்ரெடி நாங்கள் வந்து டிஆர்பிக்கு வந்து லெட்டர் கொடுத்துருக்குறோம், அந்த லெட்டரை வந்து பரிசீலிக்க சொல்லுங்க அப்படின்ட்டு கோர்ட்ல சொல்லும்போது கோர்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, 3 வாரத்துக்குள்ள அவங்களுக்கு பரிசீலிச்சு ஒரு நல்ல முடிவை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. நீங்க ஆல்ரெடி வந்து சிலபஸை ஃபாலோ பண்ணி ஒரு 10 யூனிட் முடிச்சிட்டீங்க அப்படின்னா ரிவிஷனுக்கு உங்களுக்கு நல்ல டைம் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு 5 யூனிட் தான் முடிச்சிருக்கோம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு மீதி யூனிட்டை முடிச்சுட்டு ஒரு ரிவிஷன் போறதுக்கும் உங்களுக்கு நல்ல டைம் கிடைக்கும். கண்டிப்பா டிஆர்பி வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கும்னு நம்புவோம். கண்டிப்பா வந்து டேட்டு வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய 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 இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கோர்ட் வந்து அதை பரிசீலனை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. டிஆர்பி அதை பரிசீலனை பண்ணுவாங்க. ஏன்னா டிஆர்பிக்கு நம்ம யாருமே எனிமி கிடையாது. ஸோ அதனால கண்டிப்பா பரிசீலனை பண்ணுவாங்க. கண்டிப்பா நல்ல செய்தியை கொடுப்பாங்க. உங்களுக்கு இன்னும் ரிவிஷன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. கண்டிப்பா அது ஒரு மிக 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 அற்புதமான செய்தி. இந்த டிஆர்பி நான் படிச்சு பாஸ் பண்ணி வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு வைராக்கத்தோட உட்காந்துருந்தீங்க, ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்த ஜாப்பெல்லாம் விட்டுட்டு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா இந்த செய்தி உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தி. ரிவிஷன் 1 டைம் முடிக்கிறதுல 2 டைம் முடிக்கிறதுக்கோ எதுக்குனாலும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்க சிலபஸை கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு ரிவிஷன் போறதுக்கோ, இல்லை வந்து ரிவிஷன் ஆல்ரெடி போயிட்டு இருக்கோம்ப்பா அப்படின்னாக்கா மறுபடியும் ரிப்பீட் பார்க்கறதுக்கோ எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குது. ஸ்கோரை வந்து நம்ம இன்னும் ஹை லெவலில் கொண்டு போறதுக்கு இது அருமையான வாய்ப்பு. கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷமே ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது கோர்ட் மூலியமா கிடைச்ச இந்த டைமிங்கும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல டைமிங்கு, நல்ல ஒரு இன்னும் என்ன சொல்றது, நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் இன்னும் கூட்டி கொடுக்கும். நல்லா தெளிவாக படிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கோம் இப்போ எக்ஸாமுக்கு அப்படின்ற அன்னைக்கு ரொம்ப தெளிவாக போய் உட்காரலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு டிஆர்பி இதை பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்ட்டு நம்புவோம். கோர்ட்டு சொன்ன இந்த முடிவு ஒரு அருமையான முடிவு. கண்டிப்பாக வந்துட்டு 3 வாரத்துக்குள்ள நீங்கள் பரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால டேட்டு வந்து அக்டோபர் 12 அப்படின்றது சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய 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 வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வந்து நீங்கள் ஜாபுக்கு போகிறதுக்கு நிறைய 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 வாய்ப்பு இருக்கு. அதிகமான ஸ்கோர் பண்ணி சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்கள் போஸ்டிங் எடுக்கிறதுக்கும் நிறைய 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 வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிடைச்ச வாய்ப்பு ஒரு அற்புதமான வாய்ப்பு. என்ன சொல்றாங்க, கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கோல்டன் டேட்ஸ் தான் நமக்கு அந்த பின்னாடி கிடைக்க போற அந்த டேட்ஸ். அக்டோபர் 12 பின்னாடி கிடைக்கிற அந்த டேட்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு கோல்டன் டேட்ஸ் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. டைம் is gold அப்படின்னு நம்மளுக்கு டேட் is gold அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை யோசிப்போம். கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். கண்டினியூவாக என்னைக்கு எக்ஸாம் வச்சாலும் அன்னைக்கு வரைக்குமே நம்ம சேனலில் உங்களுக்கு PG TRBக்கு வீடியோ வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டான் வந்து நிற்கும். நீங்கள் எந்த வீடியோ மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறத கண்டினியூ பண்ணுங்க. நல்லா பொறுமையாக படிச்சுட்டு இருந்தீங்களா அது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி ரிவிஷனுக்கு போயிருங்க, அதான் நல்லா இருக்கும். இப்போ டேட் எக்ஸ்டன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் அப்படியே ரிவர்ஸ் எடுத்துறாங்க, ரிவர்ஸ் போட்டுறாதீங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. டேட் எக்ஸ்டன் ஆயிடுச்சு அப்படின்றது டிஆர்பி முடிவு எடுக்க வேண்டியது. ஸோ அதனால அது முடிவு எடுக்கிற வரைக்கும் அது எப்படி எடுத்துட்டு போகுது. இன்னொரு ரிவிஷனுக்கு நம்மளுக்கு ஒரு டேட் ஒரு 7 நாள் எக்ஸ்டன், ஒரு 10 நாள் 5 நாள் எக்ஸ்டன் அப்படின்னாக்கா இன்னொரு முடிவு, இன்னொரு நம்ம இன்னும் ரிவிஷன் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஸ்பீடு அப்படியே கண்டினியூ பண்ணி போயிட்டே இருங்க. எந்த இடத்துலையும் வந்து பேக் அடிச்சிடாதீங்க. ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போங்க. அந்த கோல்டன் ஹவர்ஸ்ல கோல்டன் டேட்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.